இந்த வேலைக்கு ஆள் வர சொன்னா என்ன டைம் ஆச்சுன்னு தெரியாது. அவங்க வர்றது தான் நேரம்.
அண்ணா அண்ணா, என்னண்ணா ஒத்தையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஏம்மா, இதுதான் வேலைக்கு வர்ற நேரமா?
என்ன டைம் ஆச்சு?
என்ன டைம் ஆச்சு?
ஆ,
இப்போ மணி என்ன?
மணியை நீயே பாருண்ணா, 8:45 தானே ஆகுது.
வெயில் போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்க்கறது இல்லையா?
ஆ அண்ணா விடுண்ணா விடுண்ணா, இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா என்னண்ணா பண்ணுறது? ஆ, 50 ஆள் காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தது. உன் மோரை சிறு மோரை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நிறுத்திவிட்டேன். இப்போ இருக்க நாங்கள் 4 பேர் தான். இந்த 4 பேர்த்தையும் வச்சுக்கிட்டா நீ ஒருத்தியாக தானே சரண் பண்ணோம்.
இதை ஒன்று சொல்லியே ஆஃப் பண்ணிடுறாளுங்க. வேற என்ன சொல்லி தொலைகிறது? புடுங்கி தொலை.
சரி சரி, இந்த வெட்டி வீராப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. புடுங்குங்க புடுங்குங்க.
எம்மா, இந்த கீரை மனுஷன் தங்கிற கீரையா இல்லை விஷக்கீரையா?
யோ, நேற்று இந்த கீரை தான் தின்னேன், இன்னைக்கு காலையிலையும் இந்த கீரை தான் தின்னேன். புரியுதா? நான் ஒன்றும் செத்து போகல, நல்லா தான் இருக்கிறேன். இது எந்த விஷக்கீரையும் இல்லை, எந்த கீரையும் இல்லை.
அதாம்மா எனக்கு பயமாக இருக்கு. இதை தின்னுபிட்டு ரத்த காட்டேரி ஆயிரு போகிற, அதுக்காக தான் கேட்டேன்.
ஓ, என்னையா நீ? இந்த ஊர் மக்களே இந்த கீரையை தாயா தின்னுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து கீரை நல்ல கீரையா கெட்ட கீரையான்னு சொல்லிட்டு இருக்கிற. இந்த ஊர் மக்களே இந்த கீரையை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது அவ்வளவு சூப்பரான மூலிகை கீரை.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை. இந்த கீரையெல்லாம் ஒருத்தருக்கு சேரும், ஒருத்தருக்கு சேராது, அதனால தான் கேட்டேன்.
இந்த கீரையெல்லாம் எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லது. இதில் வந்து முத்தின கீரையாக இருந்தால் வயிற்றால போகும், இளங்கீரையாக இருந்தால் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால கீரையை பற்றியெல்லாம் நீங்கள் டவுட்டே பட வேண்டாம், சரிங்களா? நல்ல கீரை தான், நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம்.
நீங்கள் இந்த குழப்பத்திலே இருங்க, நான் தான் இப்போ பாய்சன் ஆயிரும் நாட்டுக்குது சாமி.
அப்போது இந்த கீரையை சாப்பிட்டாக்கா உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க, அதானே? சரிம்மா, இது கீரை நல்ல கீரை தான். ஒரு வேளை சமைக்கிறதுல ஏதாவது பாய்சனாக மாறிடுமோ?
ஏப்பா 1008 கேள்வி கேட்குறியே, உனக்கு இது மேலே சந்தேகம் இருந்தா நீ போய் சிக்கன் வாங்கியே சாப்பிடு, உடம்புக்கு நல்லது.
யோ, இது நல்ல கீரையா கெட்ட கீரையான்னு தெரியாது எனக்கு. என்ன நீ போய் சாமி போய் கும்பிட்டு வாக்கு கேட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த கீரை வாங்கிட்டு போ.
என்னம்மா சொல்லிட்டேன், எதுக்குமா இப்படி கோச்சிக்கிறீங்க?
ப்பு. இந்த கீரையை சாப்பிட்டா நாளைக்கு 3 பேரும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்.
டாக்டரை மீட் பண்ணுறதுக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட்டு தேவையா? நான் வாங்கி தரட்டா?
நீங்கள் அப்பாயின்மெண்ட்டில் இருக்கீங்களா ஆர்குமெண்ட்டில் இருக்கீங்களா எனக்கு தெரியாது. நான் டிஷ் அப்பாயின்மெண்ட்டில் இருக்கேன்.
ஏப்பா, கீரை வாங்கி சாப்பிட்டு பார்த்தில்ல, இப்போ புத்துணர்ச்சியாக இருக்கா?
ஐயோ, வயிறு கடமுடா கடமுடான்னு அலசுதே. ஆ? இது என்னம்மா கொடுத்தீங்க இது? ஐயோ சாமி, நான் எங்கே போகட்டும்? வயிறு அலசுது.
இவன் என்னத்த தின்னானோ தெரில, கீரை மேலே பழிய போட்டான். காலையில் என்ன தின்னான்னு தெரில, அது வலிக்குது இது வலிக்குதுன்னு கடைசியாக பார்த்தா எனக்கு தலை வலிக்குது.
ஸோ அப்பா, முன்ன கீரை பிடுங்குறோமோ இல்லையோ தெரியல, இவனை பிடுங்கணும். அண்ணே வாண்ணே, இவனை பிடுங்குவோம்.
ஐயோ, என்னால் ஒன்றும் முடியலையே.
ஐயோ ஐயோ அண்ணே, இவன் என்ன இங்கே உட்கார்றான்?
டேய் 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 டேய், அங்கே என்ன பண்ற? வெள்ளாமை பண்ற இடத்துல என்னடா இங்க வேடிக்கை காட்டுற?
வெள்ளாமை நீங்கள் வைங்க, நான் உரம் நான் போடுறேன்.
என்னடா உரம் போடுறேன்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற இடத்துல வந்து உட்கார்ற? போடா அங்கிட்டு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஆ
அண்ணே, இவனை பார்த்து கீரை வாங்குற மாதிரி தெரியலண்ணே.
ஆ ஆமாம்.
நம்மகிட்ட வம்பு இழுக்கிறதுக்கு நான் வானே, ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சு முடுக்குவோம்.
ம் டேய் டேய் டேய், இதை அசிங்கம் பண்ணி போடாதடா.
வானே.
போடா அங்க போடா, அதானே போடா. ஆளை சந்தைக்கு போற பேரையெல்லாம் வீண் பண்ணி போடுவான். அப்படி போ, அங்க போ, மரப்பா போ. எங்க இருந்து வருவானுங்களே தெரியலம்மா. வருஷம் ஒரு கிறுக்கங்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு சித்திரவதைப்படுறேம்மா. இவனுங்களெல்லாம் வச்சு சமாளிக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு யாரு மூஞ்சில மூச்சுமோ தெரியலண்ணே.
ம்
ஏன்னா காட்டுல ஒரு வேலையும் ஆகலண்ணே.
ம் ம்
போய் டீ தண்ணியா வச்சு குடிச்சிட்டு வரலாம் வாண்ணே.
அடே அப்பா அப்பா.
அடே அப்பா அப்பா அப்பா, இப்போதான் பாரம் குறைஞ்சுது. அப்பா.